Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. குதிரை தானும் விழுந்து தன் மேல் பயணித்த வீரனையும் கீழே கவிழ்த்தின கதையை கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படித்தான் coolie படத்திற்கு rajinikanthும் கீழே விழுந்து rajinikanthை இயக்கிய lokesh kanagaraj என்கின்ற மாபெரும் வெற்றி படத்தை கொடுத்த இயக்குனர் அவரும் கீழே விழுந்து இன்றைக்கி அழிஞ்சிருக்கிறாங்க. நீங்கள் மீடியாவை வந்து சரியாக இவங்க கையாளணும். இவங்க மீடியாவை சரியாக கையாளவில்லை. அதுதான் ரொம்ப முக்கியமான இதோட தோல்விக்கு காரணம். எத்தனை கோயில்கள், எத்தனை பேர் மண்ஜோறு, எத்தனை ஆயிரம் பேர் டிக்கெட்டுகள் எல்லாம் எடுத்து அந்த படத்தோட ரிசல்ட் இன்றைக்கி என்ன ஆயிருக்கு? தலையில் மண் விழுந்திருக்கு. கூலிக்கு உழைத்தவர்களுக்கு கூலியாவது கிடைக்குமா அப்படிங்கிற சூழல் இருக்குது. ஆனால் ஒரே நாளில் என்னாச்சு? 150 கோடி, 151 கோடி. நம்ம மொய் எழுதுவோம்ல கல்யாண வீட்டில் 501, 1001ன்னு எழுதுவோம் இல்லையா? அது மாதிரி 151 கோடி வசூல் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக ஊடகங்களில் வந்து கார்டு வெளியிட்டுட்டாங்க. 151 கோடி இவங்களுக்கு எப்படி யார் கொடுத்தா என்னங்கிறத ஆண்டவனுக்கு வெளிச்சம், இல்லைன்னா இயற்கைக்கு வெளிச்சம் அப்படிங்கிறத வச்சுக்கிடுவோம். சரி, இந்த 151 கோடி கணக்குக்கு வந்து முறையாக அவர்கள் டேக்ஸ் எப்படி வரும் போகும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அதிகாரப்பூர்வமான கணக்குகள், அதுக்கு வெளியே வரும். அதுக்கு 1000 செய்திகள் இருக்குது, அது உள்ள ஒரு செய்திகள் இருக்குது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி கேட்டால், மிகப்பெரிய அளவில் விளம்பரப்படுத்தப்பட்டு ஊடகங்களை வளைத்து கொண்டு, அச்சு ஊடகங்களை வளர்த்து கொண்டு, காற்று ஊடகங்கள் வானொலி இருக்கு இல்லையா, வளைத்து வைத்து கொண்டு ஒரே நாளில் போட்ட காசு அத்தனையும் எடுத்து ஒட்டு மொத்தமாக அத்தனை பேருடைய கையில் இருக்கக்கூடிய பையில் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் சுரண்டும் வேலைக்கு இருக்குல்ல, அதுக்கு ஒரு ஆப்பு வச்சிருக்கிறார். rajinikanth தமிழ்நாட்டு திரைப்படத்துறைக்கு வந்து 50 ஆண்டுகள் ஆகிவிட்டதுங்கிறது நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் இதுக்கு முந்தின இருக்கக்கூடிய காணொலியாக இருக்கும். இந்த 50 ஆண்டுகள் நீங்கள் கிழித்த கிழிச்சல் என்னங்கிறத தான் நாங்கள் தமிழர்களாகிய நாங்கள் சொல்ல வரோம். ஆனால் ஒரே ஒரு நன்மை செய்தீர்கள், என்ன தெரியுமா? அதற்கு உங்களுக்கு மீண்டும் ஒரு கும்பிடு போடலாம். அரசியலுக்கு நீங்கள் வரவில்லை என்பதும், அரசியலுக்கு வர மாட்டீர்கள் என்பதும் செய்தி. பின்னால் உங்களை இயக்குனது என்னங்கிறது செய்தி. எல்லாம் அம்பலப்பட்டு நிர்வாணப்படுத்தப்பட்டு ரோட்டுக்கு வந்த செய்திகள் வந்து விட்டதுனால கொரோனாவை காரணம் காட்டி இந்த தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச இளைஞர்களை நடு ரோட்டில் நிறுத்து நீங்கள் நிறுத்தினதுக்கு நன்றி, அவ்வளோதான் சொல்ல முடியும். அப்போது ஜெயிலருங்கிற ஒரு படம் வருது, அண்ணாத்தைங்கிற ஒரு படம் வருது, நீங்கள் தப்பிச்சு வெளியில் வாரீங்க. அதிலிருந்து மீட்டெடுக்கிறதுக்காக இந்த lokesh kanagaraj அப்படிங்கிற இயக்குனர்கிட்ட நீங்கள் கூலின்னு உள்ளே வந்துட்டீங்க. coolie என்னாச்சு? நீங்கள் படுத்தின விளம்பரமே அந்த படத்தின் தோல்விக்கு அடிப்படை காரணமாக அமைந்து விட்டது. நான் சொன்னேன், நீ எத்தனை பேர் என்ன பண்ணாலும், நான் நடிகர் சூரிய வச்சு நான் சொன்னேன் இல்லையா, டேய் தம்பிகளா மண் சோறு திங்கிங்க, படம் நல்லா இருந்தால் தாண்டா ஓடும், நல்லா இல்லைன்னா ஒருத்தர் வந்து பார்க்க மாட்டேங்கிறா, நீயே வந்து ரெண்டாவது தடவை பார்க்க மாட்ட.
அப்படித்தான் உண்மையிலே தேட்டர்களில் இருக்கும் படம். இதை பசித்த ஆட்களுக்கு நீங்கள் யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு சொன்னார். யார்? சூரி. அதனால தான் அவருக்கு சல்யூட் பண்ணோம். நம்ம நடிகர் சூர்யாவுக்கு சொன்னோம். அதுதான் சொன்னோம், நீ யாருக்காவது ஒரு ஆளுக்கு வந்து கல்விக்கு உதவி செய் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். சரி, நீங்கள் அவ்வளோ தூரம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காஷ்மீருக்கு போய் இமயமலைக்கு போய், இமயமலையும் காஷ்மீர் என்ன பக்கத்தில் இருக்குது, ஏழை எளியவர்கள் யாராவது போய்விட முடியுமா? உங்கள் படத்தை பார்க்குறதுக்கு யாருக்காவது டிக்கெட் எடுக்கக்கூடிய தோழர்கள் யாராவது அந்த இடத்த போய் அவங்க வாழ்க்கையிலே ஒரு இடத்துக்கு நீங்கள் போயிட முடியுமா? பணமெல்லாம் பெரியதல்ல, உறவு தான் பெரியது என்ற டயலாக்கெல்லாம் பேசிட்டு போனீங்கல்ல மேடைகளில். பணம் இல்லாமல் அந்த இடத்துக்கு போயிட முடியுமா? எல்லாத்தையும் உள்ளே விட்டுருவாங்களா? பசித்த வயிற்றுக்கு உங்களுக்கு சாப்பாட்டு கொடுக்கறதுக்கு என்ன செலவாகுங்கிறது தெரியுமில்ல உங்களுக்கு, பணம் எவ்வளவு அத்தியாவசியப்படுத்துறதுன்னு சொல்லி. அதனால தான் நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்டேன். நான் என்ன கேள்வி கேட்டேன் உங்கள்கிட்ட? நீங்கள் வந்து வாங்கக்கூடிய காசு பையிலிருந்து கூலிக்கு தூக்கி மூட தூக்குனீங்க இல்லையா, அந்த காசை வாங்கி அந்த காசுக்கு எவ்வளவு சங்கடப்பட்ட அப்படின்னீங்க இல்லையா, அதை வச்சு தானே நீங்கள் வந்து இப்போ சினிமா படம் எடுக்கும்போது அந்த காசை வாங்கி நீங்கள் என்ன செஞ்சீங்க, அதிகமான டிக்கெட்டை கொடுத்து வாங்கக்கூடிய அந்த ரசிகர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய துரோகத்தை நான் பட்டியலிட்டேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, உங்கள் படத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் 1000 ரூபா 2000 ரூபா 3000 ரூபா இருக்குன்னு டிக்கெட்டு போட்டு விற்றவங்க யாராவது அதில் நிம்மதியாக இருந்திருக்கிறாங்களா? யாருக்காவது அந்த வேலையை பார்த்துருக்குறாங்களா? அந்த படத்தில் என்ன நடந்திருக்கு? நீங்கள் சம்பளமாகவே மட்டும் அத்தனை ரூபாயும் வாங்கி பைக்குள்ளே போட்டுட்டு மக்களை நீங்கள் வந்து ஏமாற்ற வேண்டும் என்று நீங்கள் நினச்சித்தானே ஆடியோ லான்ச்சுகள்லேயும் நீங்கள் வந்து முழுக்க முழுக்க பேசுகிறது. நீங்கள் யார் யார் எப்படி எப்படி கொண்டு வந்தால் ஒரே நாளில் 151 கோடி விளம்பரம் கொடுத்து அடுத்தவனை தேட்டருக்குள்ளே இழுக்கிற வேலையைத்தானே நீங்கள் பார்த்து வச்சுக்கிட்டு இருந்தீங்க. எங்கே போனார் lokesh kanagaraj? எங்கே போனாங்க இந்த rajinikanth? படம் ஓடலை, குப்புறடிச்சு ஓடி போயிடுவான். நான் அடுத்த படத்துக்கு உண்டான வேலையை மட்டும்தான் பார்ப்பேன். ரசிகர்கள் கட் அவுட் வச்சவன், கட் அவுட்டுக்கு பால் ஊற்றுனவன், போஸ்டர் ஒட்டினவன், தன் பையிலிருந்து ஆயிரக்கணக்கில் பணத்தை கொடுத்து டிக்கெட்டு வாங்கி விசிலடித்தவன் கெதி அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இந்த ஒரு நாள் கூத்து, அதனால தான் கூத்தாடின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு நாள் கூத்துக்கு இந்த இனத்திற்கு, இந்த மொழிக்கு, இந்த நாட்டிற்கு, இல்லை என்றால் இந்த நாடு இனம் மொழி சார்ந்திருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு சொட்டு வேர்வை சிந்தாத ஒரு மனிதர்களின் வார்த்தைகளை நம்பி, அது எந்த நடிகர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு சரியான பாடம் எது என்று கேட்டால் என்டர்டைன்மெண்ட் ஒன்று ஒன்று இருந்தால் அந்த படம் ஓடும், இல்லைன்னா ஓடாது. அதுக்கு எடுத்துக்காட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய coolie. இந்த coolie படம் தான் மீண்டும் அவரை rajiniயை மூட்டை தூக்க அனுப்பும். அவர் எதுக்கு மூட்டை தூக்க போகிறாரு?
ரசிகர்கள் தான் மூட்டை தூக்கக்கூடிய நிலைமை வரும். அதனால தான் நான் சொன்னேன், குதிரை மட்டும் கீழே விழுவாமல் குதிரை மேலே ஏறினவனையும் கீழே தள்ளிருச்சுங்கிறது. நீங்கள் எவ்வளவு உயரமாக நீங்கள் தூக்கி கொண்டாடினீர்களோ, நீங்கள் எவ்வளவு உயரத்திற்கு நீங்கள் சென்றீர்களோ, அவ்வளவு உயரத்திலிருந்து நீங்கள் கீழே விழுகும்போது படுகின்ற காயம் மிக அதிகமாக இருக்கும். நீங்கள் 150 கோடி 200 கோடி நீங்கள் வந்து டெக்னீஷியனுக்குன்னு சேர்த்து 300 கோடி ரூபாய்க்கிட்ட நீங்கள் செலவழிக்கக்கூடிய ஆளுங்க. அந்த படத்துக்கு கதைக்கு தேவையான அந்த களத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் செலவழித்திருந்தீர்களால், இப்போ பாகுபலி படம் இருந்துச்சு, பாகுபலியில் என்ன செலவு? ஒவ்வொரு சீனையும் பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்கும். இதுக்கு எத்தனை கோடி ஆயிருக்கும், இதில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன்கள் அட்டே அப்பா எத்தனை கோடி ஆயிருக்கும், என்ன இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு ஃப்ரேம் நகரும் போதும் மனிதர்களை வந்து அப்படியே பார்க்கக்கூடிய இனம், மொழி எதுக்கு அந்த படத்துக்கு தேவை இருக்காது. அந்த படத்துக்கு எந்த இதுவுமே தேவை இருக்காது. அந்த கதையே வந்து அப்படியே உங்களை நகர்த்தி கொண்டு போயிடும். அப்படி இல்லை என்றால் மேற்கு தொடர்ச்சி மலைங்கிற படம், தென்மேற்கு பருவக்காற்றுங்கிற படம், ஏன் இதே டைரக்டர் இயக்குன மாநகரம் என்கின்ற படம் சாதாரண பட்ஜெட்டில் எடுத்தது. அந்த திரைக்கதை அப்படியே பாசி பின்னது மாதிரி பின்னிருக்கும். ஒரு நூல் வந்துச்சுன்னா அந்த படமே கீழே விழுகிற மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் எடுத்தார் இல்லையா? இதே டைரக்டர் தானே முத படம் எடுத்தார், மாநகரம். அந்த படத்தை பார்த்துட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்துலேருந்து நம்ம மீள முடியாதே, அவ்வளோ தூரத்துக்கு இருக்கும். ஆனால் இத்தனை 350 கோடி 400 கோடி உங்களை நம்பி கொடுத்த ஒரு ப்ரொடியூசருக்கு 1000 2000 3000 டிக்கெட்டு கொடுத்த ரசிகனுக்கு நீங்கள் என்னையா செஞ்சு வச்சுருக்கீங்க? எப்படி படம் ஓடும்? இதோடு உங்களுக்கு மட்டுமா, ரசிகன் மட்டுமா வீழ்ந்தான்? அவன் கையில் இருக்கக்கூடிய பணம் மட்டுமா வீழ்ந்தது? மீண்டும் rajini கூலிக்கு மாரடிக்க செல்வார். மீண்டும் ஏமாற்ற ஜெயிலர் 2 என்கின்ற படத்தின் மூலமாக இந்த கும்பல் வெளியே வரும். இதிலிருந்தாவது rajinikanth என்கின்ற ஒரு மனிதனாக இருக்கட்டும், rajinikanth என்ற மனிதனை நான் தனிப்பட்ட முறையில் சொல்லவில்லை, எந்த நடிகர்களாக இருக்கட்டும், அவர்களால் இந்த தமிழ்நாட்டிற்கு எந்த விதமான புண்ணியமும் வரப்போவதில்லை. யாருக்கும் ஒரு பைசாவுக்கு புண்ணியம் இருக்க போகிறது கிடையாது. நம்ம பைசா தான் அது காலியாகக்கூடிய சூழல் அமையும். அவர்களுக்கு ஒரு சரியான பாடத்தை கொடுப்பதற்கும் திரையரங்கத்துக்கு ஒரு பாடத்தை கொடுப்பதற்கும் எது மட்டும் நம்மளோட காலியாக. ஆனால் இன்னொரு விஷயம் ஒன்று தெரியுமா? இதில் இருக்கக்கூடிய ப்ரொடியூசர், இது பெரிய வார்த்தையாக இருக்கும்னு நான் சொல்கிறது, ரொம்ப காயப்படுற வார்த்தையாக இருக்கும். ப்ரொடியூசர்களுக்கு எந்த நட்டமும் கிடையாது. அது ஒரு வரியில் வேணால் நான் சொல்கிறேன், கருப்பு வெள்ளையாக்க பயன்படும் திரையரங்கமும் இந்த சினிமா துறையும். அதற்கு rajinikanthும் மறைமுகமாக நடிப்பதன் மூலமாக உதவுகிறார் என்பதுதான் இந்த இருக்கக்கூடிய செய்தி. நன்றி, வணக்கம் தோழர்களே.